ஏ மாயா சோனி, கொஞ்சம் துணியெல்லாம் நிறைய கிடக்குது, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து துவைச்சு போட்டுருவீங்களா? நான் அதுக்குள்ள சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறேன். அம்மா என்னம்மா இப்போ போய் துணியெல்லாம் துவைக்க சொல்றீங்களேம்மா, நாளைக்கு ஏதாவது துவைச்சுக்கலாமா. அதுவும் இல்லாம பைப்ல வேற தண்ணி வரலம்மா, எப்படிம்மா துவைக்கிறது? ஏமா மோட்டர் ரிப்பேரா இருந்தது, அதை ரெடி பண்ணாதாம்மா துவைக்க முடியும், தண்ணி வராம எப்படி துவைக்க சொல்றீங்க? அட ஆமால சோனி, உங்க அப்பாட்ட சொன்னா அவர் ரெடி பண்றேன்னு சொன்னாரு, மறந்துட்டாராட்டு இருக்குது. நானும் அதுக்கப்புறம் சொல்றதுக்கு மறந்துட்டேன். சரி, கிணத்துல ஏதாவது சேர்ந்து துவைக்கிறீங்களா? அம்மா கிணத்துல எல்லாம் சேர்ந்து எல்லாம் துவைக்க முடியாதும்மா, தண்ணி நிறைய செலவாகும், அதெல்லாம் எத்தனை தண்ணி சேர்ந்துருது. ஐயோ எனக்கு கையெல்லாம் வலிக்கும், போங்கம்மா. நீங்க வேணா வந்து சேர்ந்து கொடுக்குறீங்களா? நான் வந்து சேர்ந்துட்டு இருந்தேன்னா சாப்பாடு யார் செய்வா? ஐயோ நானெல்லாம் சேர்ந்த மாட்டேம்மா, நான்லாம் அதுக்குள்ள உளுந்தாலும் உளுந்துருவேன், எனக்கெல்லாம் அது ஆகாது, எனக்கு அதுவும் இல்லாம சேர்ந்திருக்கும் வராது. சரி அப்ப போய் அழுக்கு துணியெல்லாம் பார்த்து எல்லாம் ஓர்சல் பண்ணி ஏதோ மூட்டையெல்லாம் கட்டி வைங்க. அப்புறம் நாளைக்கு வேணா ஏதோ பம்பு செட்டு கொண்டு போய் வாய்க்கா தண்ணியிலேயே துவைச்சு போட்டுட்டு கொண்டு வரலாம். ஏமா தோட்டத்துல கொண்டு போய் துவைக்கலாங்கிறீங்களா? அங்கதானே பம்பு செட் எல்லாம் இருக்குது. இல்ல சோனி, நம்ம தோட்டத்துக்கு இல்ல, இந்த சரோஜாக்கா வீடு தோட்டம் அங்க இருக்குதுல்ல பக்கத்துல, அங்க அவங்களுக்கு பம்பு செட் இருக்குது இல்ல முன்னாடியே, அதுல வாய்க்கா தண்ணி எல்லாம் ஓடும், அதுல கொண்டு போய் வேணா துவைச்சிட்டு வரலாம். ஆ சரிம்மா, அப்படியே பண்ணலாம். சரிம்மாய்யா, நான் முன்னாடி எல்லாம் வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டேன், பின்னாடி போய் புடக்காளி பக்கம் எல்லாம் கொஞ்சம் குப்பையா கிடக்குது, அதெல்லாம் போய் எல்லாம் கொஞ்சம் கூட்டி விடுங்க. கூட்டி விட்டுட்டு போய் குளிச்சுட்டு வாங்க, நான் அதுக்குள்ள சமைக்கிறேன். ஆ சரிம்மா. ஏ சோனி நீ இருடி, நீ கொஞ்சம் இங்க வெங்காயமெல்லாம் உரிச்சு கொடுத்துட்டு போவியாமா, இரு. என்னது வெங்காயமா? என்னம்மா அவளை சொல்ல வேண்டியதுதானே, வெங்காயமெல்லாம் உரிச்சா எனக்கு கண்ணுல எல்லாம் தண்ணி வருமா, கண்ணால எரியுமா? அவளுக்கு மட்டும் கூட்டுற வேலை ஈஸியா கொடுத்துட்டீங்க, எனக்கு மட்டும் வெங்காயம் உரின்னு சொல்றீங்க. ஏண்டி வெங்காயம் உரிக்கிறது என்ன உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குதா? உட்காந்து ஒழுங்கா உரி. சரிம்மா, என்னம்மா செஞ்சுட்டு இருக்கிறீங்க? என்ன குழம்பு வைக்கிறீங்க? ஏன் மீன் வண்டி வந்துச்சுடி, மீன் தான் எடுத்து கழுவி வச்சிருக்கிறேன், அதை தான் சமைக்கணும். ஏதாவது மீன் குழம்பு ஏதாவது வைக்கலாம், அதுக்கு தான் கொஞ்சம் வெங்காயம் உரிக்க சொன்னேன். ஓ மீன் குழம்பா? சரிம்மா, சரி நான் போய் வெங்காயம் எடுத்துட்டு வரேன், இருங்க. சரி நம்ம போய் அதுக்குள்ள உலைய வச்சு அரிசி போடல, சோறாச்சி ஆகட்டும் முதல்ல. ஹலோ சொல்லுங்க காளியம்மாக்கா. நிலா சின்ன புள்ள உங்க கூடயா இருக்கிறா? ஆமாக்கா, சின்ன புள்ளையும் நானும் தான் இருக்கிறோம். ஏன்க்கா? கொஞ்சம் சின்ன புள்ளையா எங்க வீடு வரைக்கும் வர சொல்லு நிலா. ஆ சரிக்கா சொல்றேன். நீங்க ஏதாவது பேசுறீங்களா சின்ன புள்ள கிட்ட? இல்ல நிலா பரவாயில்ல, சின்ன புள்ள கிட்ட சொல்லிரு, கொஞ்சம் வீட்டுக்கு வர சொல்லிப்போ. ஆ சரிக்கா. ஏ சின்ன புள்ள உங்க அண்ணி தாண்டி பேசுனாங்க, உன்னை வீட்டுக்கு வர சொல்றாங்க.
ஆ தெரியுது, நீ பேசுனது பார்த்தாவே எங்கள் அண்ணி தான் கூப்பிட்டாங்கன்னு. அம்மா எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியல.
தெரியலடி, உன்னை தான் வீட்டுக்கு வர சொன்னாங்க. ஏண்டி உங்க அண்ணி எனக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க? ஏன் உன்ற ஃபோன் என்னாச்சு?
நான் தான் என் ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேனே. சரி எப்படி உன் கூட தான் இருப்பான்னு நினச்சிட்டு தான் உனக்கு கூப்பிட்டுருப்பாங்க. சரி வானிலா, எங்கள் அண்ணி எது கூப்பிட்டாங்கன்னு தெரியல, போய் பார்த்துட்டு வரலாம்.
நீ போயிட்டு வா சின்ன புள்ள, நீ நான் வராட்டி என்ன?
ஏ வாடி நிலா, தனியாக நான் அவ்வளோ தொலைய போகணும்னு, நீ வந்து அப்படியே பேசிட்டே போயிட்டு என்னன்னு கேட்டுட்டு வரலாம் வா.
இல்ல சீதாக்கா வீட்டுல வேற மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்குது, அதான் வாசம் அடிச்சுட்டே இருக்குது, அதான் பசிக்குது சின்ன புள்ள, அதுக்கு தான் உன்னை போக சொன்னேன்.
ஏ மூடிட்டு பேசாம வாடி, எனக்கு தான் பசிக்குது, வந்து சாப்பிட்டுக்கலாம் வா. முதல்ல எங்கள் அண்ணி எது கூப்பிட்டாங்கன்னு கேட்டுட்டு வந்துட்டு அப்புறம் நானும் வரேன், அப்புறம் ரெண்டு பேரும் போய் சேர்ந்து சாப்பிடலாம் வா.
இவன் சொன்னா கேட்க மாட்டாளே. சரி வா போலாம்.
ஆ அப்படி வா பேசாம. ஆ அண்ணி.
ஆ வாசனை புள்ள வா வா. ஏண்டி நீ போன் கையிலே வச்சுக்க மாட்டியா? பாரு நான் நிலாக்கு தான் கூப்பிட்டு பேசினேன், உன்னை எடுக்கலாம்னு சொல்லி.
ஆமா, நீ ஃபோன் வீட்லயே வச்சுட்டு வந்துட்ட நீ. அதான் என்ற பையன் தான் வீட்டில் இருக்கிறானே, அவன் ஏதாச்சும் எடுத்து சும்மா ஏதாவது கேம் ஏதாவது விளையாடிட்டு இருப்பா, ஃபோன் ஏதாவது நோண்டிட்டு இருப்பானா. சரி அதனால தான் நீ வச்சுட்டு வந்துட்டேன். ஏங்க நீ எதுக்கு கூப்பிட்டீங்க?
அதுவா சின்ன புள்ள, உங்க வீட்டுக்கு வரலாதாண்டி நினைச்சேன். எனக்கு கொஞ்சம் உடம்புக்கே முடியலடி, என்னமோ நேத்து இருந்து உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குதா. சரி அதனாலதான் உன்னையவே இங்க வர சொன்னேன்.
ஏங்க நீ ரொம்ப முடியலன்னா வாங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அம்மா அண்ணன் எங்க?
உங்க அண்ணன் வீட்டுல இல்ல சின்ன புள்ள, அவர் எங்க வெளியே போயிட்டாரு. சரி அவரை தான் உங்க வீட்டுக்கு அனுப்பலான்னு பார்த்தா அவரும் அந்த வேலை இந்த வேலைன்ட்டு ஓடிட்டாரு. இப்ப நான் என்ன பண்றது, நான் தான் வரலாம்னு நினைச்சேன், எனக்கு கொஞ்சம் முடியல. சரி அப்படி இருந்துமே கிளம்புனா ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி கிறக்கமா இருந்தது. சரி அதனாலதான் அப்படியே உட்காந்துட்டேன். இன்னைக்கு மாடு கூட ஓட்டிட்டு போகல தோட்டத்துக்கு. சரி இங்கே எல்லாம் வைக்கோல் எடுத்து போட்டுட்டேன். இப்பதான் எல்லாம் தண்ணி வச்சுட்டு வந்து சரி சித்த நேரமாச்சு இங்கேயாச்சும் உட்காரலாம்னு நினைச்சிட்டு உட்கார்ந்தேன்.
சரிங்க நீ ஏன் மாத்திரையாச்சும் ஏதாவது சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ மாத்திரை சாப்பிட்டு சின்ன புள்ள, சாப்பிட்டனாலதான் ஒரு மாதிரி மயக்கமாவே இருக்கிற மாதிரி இருக்குது. சரி அதனாலதான் உன்னையவே வர சொன்னேன்.
சரி எதுக்கு வர சொன்னீங்க அதை சொல்லுங்க.
ஆ இந்த சின்ன புள்ள இந்த பைய குடுக்கறதுக்கு தாண்டி வர சொன்னேன்.
எனது பையா? பையன் இருந்தால் இருந்துட்டு போகுது, அப்புறமா வாங்கிக்கிற வேண்டியது தானே. அதுக்கு போய் எதுக்கு நீ வர சொன்னீங்க?
அடி கூறு கட்டவளே, உங்க அத்தை உன்னை திட்டுற தப்பே இல்லடி. கூறுவார இல்லாதவளாவே இருக்கிற இன்னும் பை வெறும் பையை நான் எதுக்கு உன்னை கூப்பிட்டு கொடுக்க போறேன்?
என்ன நீ நீங்களும் என்னை இப்படியே திட்டிகிட்டே இருக்கிறீங்க அத்தை மாதிரியே.
சரிக்கா, அப்புறம் என்ன பையக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க? ஏதாவது ரகசியமா சின்ன பிள்ளை கொடுக்க போறீங்களா என்ன? ஆமா ரகசியம். என்ன ரகசியம் நிலா? எப்போ குடுக்கறது தானே. ஏ சின்ன புள்ள, நேத்து அச்சய திருதிக்கு நகை கடைக்கு போயிருந்தேன்டி. நீ தான் அன்னைக்கு மோதிரம் ஏதோ வேணும்னு சொல்லி உன்ற புருஷன் கிட்ட கேட்டுட்டு சண்டை போட்டுட்டு இருந்தியே ரெண்டு நாளா கோவிச்சுக்கிட்டு. அதனால பேசாம நானே உனக்கு ஒரு மோதிரத்தை வாங்கிட்டு வந்தேன். சரியா? இந்தா இந்த பையில இந்த மோதிரமுமே உனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கினேன், அதுவும் தான் வச்சிருக்கிறேன். அதை கொடுக்கறதுக்கு தாண்டி ஃபோன் பண்ணி வர சொன்னேன். சரி வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்கலாம் தான் நினைச்சேன், அதுக்கு தான் எனக்கு வர முடியலையா. சரி அது எதுக்கு இங்க வச்சுட்டு உனக்கு வாங்கினது உன் கையில கொடுத்துருவோன்னு சொல்லிதான் உனக்கு வர சொன்னேன். இந்தா வாங்கிக்கோ. அட பரவாயில்லையே காளிமக்கா, சின்ன புள்ள என்னதான் நீங்க திட்டுனாலும் பேசினாலும் அதெல்லாம் ஆசைப்படுறது உடனே நீங்க எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துறீங்க போங்க.
ஏ சும்மா ரெடி இவ்வளோ ஒருத்தி. எதுக்கு நீ எனக்கு வாங்குனீங்க? நான் எதுன்ற புருஷன்கிட்ட தான் சும்மா கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கு எதுக்கு போய் நீங்கள் போய் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க? ஏனே ஏற்கனவே நிறைய எனக்கு வாங்கி கொடுத்துருக்குறீங்க, மறுபடியும் மறுபடியும் எதுக்கு நீ வாங்கிட்டு இருக்கிறீங்க தேவையில்லாம?
ஏய் இருக்கட்டும் சின்ன புள்ள, அப்புறம் உனக்கு வாங்கி தரோம், நாங்க வேற யாருக்கு வாங்கி தர போறோம்? உங்க அண்ணனும் சொன்னாரு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி. சரி எனக்கு தான் அப்புறம் திடீர்னு ஒரு யோசனை. சரி அன்னைக்கு தான் மோதிரம் கேட்டுட்டு இருந்தாலே பேசாம அதே வாங்கிக்கலாம்னு நினைச்சிட்டு தான் வாங்கினேன். ஏண்டி பாரு உனக்கு பிடிச்சிருக்குதா இல்லையான்னு.
ஆ அதெல்லாம் எனக்கு பிடிக்கும். நீ நீங்கள் அதெல்லாம் நல்லா தான் செலக்ட் பண்ணுவீங்க என்ன விட. நீங்கள் வாங்குறது எல்லாமே எனக்கு பிடிக்க தான் செய்யும்.
அப்புறம் என்ன, இந்தா வாங்கிக்கோ.
இல்லை நீ வீட்டில் சிம்ரன் கூட இருக்கிறா, நீங்கள் அவளுக்கு வாங்கி கொடுக்காம எனக்கு போய் வாங்கிட்டு இருக்கிறீங்க.
அவளுக்கு என்னடி, அவ இன்னும் பள்ளிக்கூடம் தான் போயிட்டு இருக்கிறா. அவளுக்கெல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம். அவளுக்கு என்ன, கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறோம்ல, இருக்கட்டும். ஏன் அதுவும் இல்லாம அதான் கிருஷ்ணனுக்கு நிச்சயம் பண்ண போறோம்ல அந்த பிள்ளைக்கு, அதுக்குமே ஏதோ ஒரு செயின் வாங்குவோன்னு சொல்லி உங்க அண்ணன் சொன்னாரு. சரி எப்படி இருந்தாலும் நம்ம நகை போடுறதுன்னு ஆகி போச்சுல்ல, அதனால அவளுக்கும் ஒரு செயின் வாங்கிட்டு அப்படியே உனக்கும் ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்தேன்.
ஏங்க நீ உங்களுக்கு ஒன்றும் வாங்கிக்கலையா?
எனக்கு எதுக்கு சின்ன பிள்ளை இப்போ என்கிட்ட தான் எல்லாமே இருக்குதுல்ல, இனி எதுக்கு நான் போய் வாங்கிட்டு? ஆமா, வாங்கினதே போட முடியாம கிடக்குது, இனி போய் என்னத்தை வாங்குறது? எனக்கெல்லாம் இனி ஒன்றும் வேண்டாம் சின்ன புள்ள. இனி ஏதாவது வாங்கினோம்னா சிம்ரனுக்கு வாங்கினா போதும், எனக்கெல்லாம் இருக்கிறது போட்டாலே போதும் போ. சரி இந்தா சின்ன புள்ள. சரிடி, உங்க அத்தை என்ன ஜாதகம் ஏதோ பார்க்க போகணும்னு சொன்னாங்க, ரெண்டு மூணு நாள் ஆச்சு சொல்லி இன்னும் போவே இல்லை, எப்பதான் போலாம்னு சொல்றாங்க?
ஆ போகலாம் நீ போகலாம். அத்தை முந்தா நேற்று அத்தை போகணும்னு சொல்லிட்டு போக முடியலையில. போகலாம் நீ, நாளைக்கோ நாளானிக்கோ வேணா போயிட்டு வரலாம். நான் அப்போ அத்தை கிட்ட சொல்கிறேன்.
ஆ சரி சின்ன புள்ள, சரி சொல்லு. அப்புறம் போலாம், ரெண்டு நாள் போகட்டும் போ. சரி வா சின்ன புள்ள, உள்ளவா காப்பி ஏதாச்சும் ஏதாவது போட்டு தர குடிப்பியாமா? நிலா வா நிலா. இல்லக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, நாங்கள் இப்போதான் காப்பி சீதாக்கா வீட்டில் குடிச்சிட்டு தான் வந்தோம். சரி அங்கே தான் இருந்தோமா, அவங்க வீட்டுக்கு வெளியே தான் நின்று பேசிட்டு இருந்தோம். சரி அப்பதான் நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்ட்டு நாங்கள் இப்படியே வந்துட்டோம். இப்போதாக்கா குடிச்சிட்டு வந்தோம்.
ஆமாங்க நீ. சரி நீங்கள் போய் சித்த நேரம் படுங்க. சரி நான் போயிட்டு வரேன் வீட்டுக்கு. இது கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு நான் அப்புறமா சாயங்காலமாக வேணா வர்றேன்.
ஆ சரி சின்ன புள்ள. சரி பையன் தூக்கிட்டு அங்கே இங்கேயும் போய் நான் பேசிட்டு உட்காந்துட்டு எங்கேயும் தொலைச்சிடாத, அப்புறம் உங்க அண்ணனுக்கு தெரிஞ்ச பேசுவாரு, நீ வீட்டிலே கொண்டு போய் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு என்னையில பிடிச்சி திட்டுவாரு. நீ கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா எங்கேயோ போ, சரியா?
ஆ சரிங்க அண்ணி.
சரிங்க காளிமாக்கா, நானும் போயிட்டு வரேன். ஆ சரி நீலா. எங்கடி போனீங்க ரெண்டு பேரும்? வெளியில நின்னுட்டு இருந்தீங்க, வந்து பார்த்தா ஆளவே காணோம். அதுவாக்கா இந்த காளிமாக்கா ஃபோன் பண்ணாங்களா, சின்ன புள்ளி அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்க, அதுக்கு தான் ரெண்டு பேரும் போயிட்டு வந்தோம். ஆமா ரெண்டு மூணு நாளா அந்த அக்காவே காணோம்.
அதுவாக்கா எங்கள் அன்னைக்கு ஏதோ கொஞ்சம் காய்ச்சலாமா, அதனால தான் தோட்டத்துக்கு கூட மாடு ஓட்டிகிட்டே போகலையாம்மா. சரி வீட்லேயே அதனால தான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அதுதான் இந்த பக்கம் வராதனால பார்க்க முடியலையாட்டு இருக்குது.
ஐயோ என்ன சின்ன புள்ள சொல்ற, உடம்புக்கு முடியலையா? அம்மா என்னாச்சாமா? என்னை கூப்பிட்டுக்கலாம்ல, நானும் வந்திருப்பேன்ல.
அக்கா அதெல்லாம் பதட்டப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா சாதாரண காய்ச்சல் தான். அதெல்லாம் மாத்திரை சாப்பிட்டுக்கிறாங்க, சரியாயிரும். அவங்க சும்மா தான் கூப்பிட்டாங்க என்னைய.
அக்கா அவ பொய் சொல்றாக்கா, அவங்க அண்ணி ஏதோ நேத்து நகை கடைக்கு போனாங்களாமா, அதனால அவளுக்கு ஏதோ மோதிரம் வாங்கி கொடுத்தாங்கக்கா, அது கொடுக்கறதுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி. என்ன சின்ன புள்ள மோதிரமா வாங்கி கொடுத்தாங்க உங்க அண்ணி?
ஆமாங்க சீதாக்கா, நான் அதான் அன்னைக்கு எதாவது கேட்டுட்டு இருந்தால அதை மனசில் வச்சுட்டு போய் வாங்கியிருக்கிறாங்களாட்டு இருக்குது. அது கொடுக்குறதுக்கு தான் என்னை கூப்பிட்டாங்களாட்டு இருக்குது. அப்படியே ஒரு புடவையை தான் வாங்கியிருந்தாங்க. சரி கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன் நான்.
சரிக்கா, ஏதோ எங்களுக்கெல்லாம் மீன் குழம்பு ஊத்தி கொடுத்துட்டு நீங்க என்ன பருப்பு குழம்பு ஊத்தி சாப்பிடுறீங்களா? ஆமா நீல, கொஞ்சம் பருப்பு குழம்பு இருந்ததா, சரி நீ வச்சிருந்தா அது யாரும் ஊத்திக்க மாட்டாங்க, சரி அதான் நானே ஊத்திட்டு வந்துட்டேன். ஏக்கா எங்களுக்கு வேணா கொஞ்சம் கொஞ்சம் ஊத்திருக்கலாம்ல, எங்களுக்கு மட்டும் நல்ல மீன் குழம்பும் மீன் வறுவலும் கொடுத்துட்டு நீங்க மட்டும் பருப்பு குழம்பு ஊத்தி சாப்பிட்றீங்க. பரவாயில்ல நீலா, எனக்கு மீன் குழம்பு விட பருப்பு குழம்பு தான் பிடிக்கும், நீங்க சாப்பிடுங்க. என்ன குழம்பெல்லாம் நல்லா இருக்குதா? ஆ ரொம்ப நல்லா இருக்குதுக்கா மீன் குழம்பு.
என்னக்கா பிள்ளைங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டீங்களா இல்லை எங்களுக்கு மட்டும் தான் போட்டுட்டு வந்தீங்களா?
ஆ அதெல்லாம் சோறெல்லாம் அப்படியே வாக்கிட்டு சின்ன புள்ள, அதெல்லாம் ஆனதுமே அவங்க சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. உங்க ரெண்டு பேரையும் தான் காணுமா, சரி அதனால தான் நானும் வரட்டும்ட்டு அப்புறம் உட்காந்துட்டு இருந்தேன், அவங்களுக்கு மட்டும் போட்டு கொடுத்துட்டு.
ஓ அப்படியா, சரி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களா? சரி சரி. ஆமாம் என்ன இந்த மலரக்காவை காணும், அந்த அக்கா இந்நேரத்துக்கு வந்திருப்பாங்களே இங்கே.
ஆ அவளும் மீன் வாங்கினா, அதனால அவளும் எல்லாம் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு மத்தியானம் மேல வரேன்ட்டு சொல்லிட்டு போனான். அப்புறமா வருவான்னு நினைக்கிறேன்.
ஓஹோ அப்படியா? அந்த அக்கா வீட்லயும் மீன் குழம்பு தானா?
மீன் வந்ததே எனக்கே தெரியலக்கா. தெரிஞ்சிருந்தா நானும் வாங்கிட்டு போய் எங்க அத்தை கிட்டேயாச்சும் கொடுத்துருப்பேன் சமைக்க சொல்லி. நான் பார்க்கவே இல்லை. சரி விடு நீ, அடுத்த வாட்டி ஏதாவது வந்துச்சுன்னா வாங்குவீங்களாமா? அது என்னமோ அந்த ஆள் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு திடீர்னு வந்தா. சரி, அதனாலதான் கண்ணில் பட்டனால அப்படியே வாங்கிட்டேன்.
ஆ சீதா,
ஆ வாங்க மாமா வாங்க. உங்களை தான் காணோம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன் மாமா இந்நேரம்?
கொஞ்சம் வேலை இருந்ததா சீதா, அதனால தான் வர்றதுக்கு நேரம் ஆகி போச்சு. அம்மா சீக்கிரம் வாங்கன்னு ஃபோன் பண்ண, என்ன விஷயம் சீதா?
என்னண்ணா இன்னைக்கு என்ன நாளுன்னு மறந்துட்டீங்களா? இன்னைக்கு தான் உழைப்பாளர்கள் தினமே. அதுக்கு தான் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்றதுக்கு தான் அக்கா உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா சீதா, அதுக்கு தான் வர சொன்னியா? சரி சரி சொல்லிடலாம்.
ஆ சரிங்க மாமா, நீங்களே சொல்லிருங்க எல்லாத்துக்கும்.
நம்ம நண்பர்களுக்கும் உலகில் உள்ள எல்லா தொழிலாளர்களுக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.